வணக்கம், மற்றொரு காணொளியிலே சந்திக்கிறேன். நான் உங்கள் வித்தகன். அது வந்து இன்றைய தினம் வந்து ஒரு முக்கியமான இரண்டு தகவலோடு தான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். ஒன்று வந்து இந்த எரிபொருளுடைய விலை குறைப்பு சம்பந்தமாக வந்து இதற்கு முன்னே காணொலியில வந்து வெளியிட்டிருந்தான். அதோடு தொடர்புடைய ஒரு செய்தியும், அடுத்ததாக வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பது சம்பந்தமான ஒரு தகவலோடு தான் வந்திருக்கிறேன். என்று சொன்னால் இந்த எரிபொருளுடைய விலை குறைப்புகள் வந்து கடந்த சில நாட்களாக பல்வேறுபட்ட விமர்சனங்களை சந்தித்து கொண்டு வருகிறது. காரணம் வந்து இந்த விலை எரிபொருட்களுடைய விலைகள் வந்து குறைக்கப்படுவதாக மக்கள் உணரவில்லை. அதாவது வந்து வாகன ஓட்டுநர்கள் வந்து உணர்ந்து கொள்ளவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம். கடந்த சில நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட தகவல்கள் சேகரிப்புகளின் அடிப்படையில் வந்து சொல்லப்படக்கூடிய விஷயம் வந்து சில அந்த டாக்ஸி ஓட்டுநர்களோடு கதைத்திருந்த போது வந்து சொல்லப்பட்ட விஷயம் வந்து எரிபொருள் விலை குறைப்பு சம்பந்தமான ஒரு சில கேள்விகளை தொடுத்த போது அவர்கள் கேட்கிறார்கள், விலை எங்கே குறைக்கப்பட்டிருக்கிறது, அதே விலையில் தான் இருக்கிறது, இந்த அரசாங்கம் வந்து சொல்லப்பட்ட விஷயத்தை செய்யவில்லை என்ற ஒரு விஷயத்தையும் வந்து அண்மை காலமாக வந்து சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில வந்து இப்ப இப்ப இன்றைய தினம் வந்து அதாவது வந்து நேற்றைய நள்ளிரவோடு வந்து எரிபொருட்கள் விலைகள் வந்து குறைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் மண்ணெண்ணெய்க்குரிய விலை மாத்திரமே குறைக்கப்பட்டிருக்கிறது. டீசல் மற்றும் பெட்ரோலுக்கான விலைகள் வந்து குறைக்கப்படவில்லை என்பது தெரிந்து கொண்ட விஷயம். இப்ப அதன் அடிப்படையில வந்து எதிர்வரும் ஜூலை மாதத்திற்கு ஜூலை மாதத்திற்குள் வந்து பஸ் கட்டணங்கள், அதாவது பேருந்து கட்டணங்கள் வந்து அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து இந்த தனியார் போக்குவரத்து உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் கெமுனு விஜயரட்ன வந்து இன்றைய தினம் வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த எரிபொருட்களுடைய விலை குறைக்கப்பட்டாலும் வாகனங்களுக்குரிய உறுதிப்பாகங்கள் வந்து அந்த ஒரு டயராக இருக்கலாம், அல்லது வந்து அதற்கு பொருத்தப்படக்கூடிய ஏனைய பாகங்களாக இருக்கலாம், அதனுடைய விலைகள் வந்து குறைக்கப்படாத நிலையில வந்து தொடர்ந்து வந்து அதனுடைய போக்குவரத்து கட்டணத்தை வந்து குறைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதாகவே வந்து இந்த போக்குவரத்து சங்கத்தினுடைய தலைவர் வந்து கெமுனு விஜயரட்ன வந்து தெரிவித்திருக்கின்றார். அதே போல வந்து இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறது அல்லது ஒரு யோசனை ஒன்று முன் முன்வச்சிருக்கின்றான்னு சொல்ல வேண்டும். இந்த டயர்களை வந்து உள்ளூர்ல வந்து உற்பத்தி செய்வதற்கு வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதை குறைத்து உள்ளூர்ல வந்து டயரை வந்து குறைந்த விலையினை கொள்வனவு செய்யவோ அல்லது அதனை உற்பத்தியாகிறதுக்கு வந்து ஒரு இணக்கம் தெரிவித்திருக்கிறதா வந்து டயர் உற்பத்தியாளர்களோடு ஒரு இணக்கம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாக இந்த வர்த்தகத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்க வந்து தெரிவித்திருக்கிறார். உள்நாட்டு டயர் உற்பத்தியாளர்கள் சங்கத்துடன் வர்த்தக அமைச்சில வந்து நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது அல்லது கலந்துரையாடலின் போது வந்து இந்த உடன்படிக்கை வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இனி இது சம்பந்தமாக மேலதிக விஷயங்கள் வந்து அவர்கள் வந்து கலந்தாலோசிச்சு அது சம்பந்தப்பட்ட முடிவுகள் வந்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு இருக்கிறது. உண்மையிலே வந்து இந்த போக்குவரத்து என்பது மிகவுமே வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை. நிறைய பேர் வந்து போக்குவரத்தை வந்து பொது போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறபடியால வந்து போக்குவரத்து கட்டணத்தினுடைய விலைகள் வந்து குறைக்கப்படும் பட்சத்தில் அது மக்களுக்கு இன்னும் ஒரு ஒரு பொருளாதார நெருக்கடியை சமாளிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு ஒரு நடவடிக்கை இருக்கும் என்பதே உண்மை. அதே போல அடுத்த கட்டம் வந்து பார்க்க போனோம்னு சொன்னா இந்த வரவு செலவு திட்டம் பாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டம் வந்து சமர்ப்பிப்பதற்குரிய காலகட்டத்தை வந்து அரசாங்கம் நிர்ணயித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டம் உண்மையிலேயே நவம்பர் மாதம் அளவில் வந்து சமர்ப்பிக்கப்பட்டு டிசம்பர் மாத இறுதிக்குள் வந்து அந்த பாதீடு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். அது இம்முறை வந்து என்ன காரணம்னு சொன்னால் இந்த தேர்தல்கள் நடைபெற்ற ஒரு காரணத்தினால வந்து அதனுடைய அந்த வரவு செலவு திட்டம் வந்து சமர்ப்பிப்பதற்குரிய காலகட்டம் பின்னோக்கி சென்றிருக்கிறது. அது உண்மையிலே வந்து ஒரு இயலாத காரியம். அரசாங்கம் பொறுப்பேற்றவுடன் வந்து ஒரு வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து அதனை நடைமுறைப்படுத்து என்பது ஒரு இயலாத காரியம். அதனால வந்து ஒரு தற்காலிக பாதீடு வந்து சபையிலே சமர்ப்பிக்கப்பட்டு அது ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டு அதன் அடிப்படையில தான் போய்கொண்டிருக்கிறது. அடுத்த அதாவது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் வரைக்கும் உரிய அந்த வரவு செலவு திட்டம் வந்து நடைமுறையில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குரிய புதிய அதாவது பெரியொரு பாதீடு வந்து பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி வந்து சமர்ப்பிப்பதற்கு அரசாங்கம் வந்து உத்தேசித்திருக்கிறது. அதை சமர்ப்பித்து அதனுடைய விவாதங்கள் வந்து மார்ச் இருபத்தி ஒன்று வரையான இருபத்தி ஆறு நாட்கள் வந்து இடம்பெறும். இதிலே வந்து ஒவ்வொரு துறைகளுக்கும் வந்து எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அது சம்பந்தப்பட்டமான அது சம்பந்தப்பட்ட நிறை குறைகள் எல்லா விஷயமுமே வந்து இங்கே ஆராயப்படும் என்பதும் ஒரு நிதர்சனமான விஷயம். இந்த வாக்கெடுப்பு வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு இடம்பெற இருக்கிறது. அதாவது வந்து பிப்ரவரி மா சாரி மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இதற்குரிய அந்த பாதத்தினுடைய நிறைவுக்குரிய அந்த வாக்கெடுப்பு வந்து இடம்பெறும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். இதுல வந்து கடந்த அரசாங்கங்கள் வந்து அதிக அளவிலே வந்து பாதுகாப்பு செலவுக்குத்தான் அதிகமாக வந்து நிதி ஒதுக்கியிருந்தன. இம்முறை வந்து தெரிந்திருக்கும் கடந்த சில நாட்களுடைய தகவலின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி ஜனாதிபதிகளுக்குரிய பாதுகாப்பு வந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து விசேட அதிரடிப்படை, போலீஸ் பாதுகாப்பு உட்பட கிட்டத்தட்ட நிறைய பாதுகாப்புகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. இது குறைக்கப்பட்ட நிலையிலும் கூட சில விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த அனுர அரசாங்கம் வந்து என்ன செய்திருக்குன்னு சொன்னால் கல்விக்கு வந்து முதலிடம் கொடுக்க போவதாகவும் வந்து அதற்கு வந்து அதிக நிதி ஒதுக்க போவதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அதே நடைமுறையைத்தான் கையாள்வதற்கு அவர்கள் காத்திருக்கிறார்கள். இந்த வரவு செலவு திட்டம் வந்து முழுமை அறிக்கை வரும்போது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாங்கள் முழுமையாக வந்து ஆராய்வோம். இப்போதைக்கு வந்து பிப்ரவரி மாதம், அதாவது வந்து இரண்டாம் மாதம் வந்து சமர்ப்பிக்கப்படுகின்ற அந்த பாதீடு வந்து இருபத்தி ஆறாம் தேதி மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி சாரி மார்ச் இருபத்தி ஓராம் தேதி வரை வந்து அந்த விவாதங்கள் நடைபெற்று இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு வாக்கெடுப்பு இடம்பெறும் என்பதோடு என்ற விஷயத்தோடு வந்து இன்றைய காணொலியை வந்து நான் நிறைவு செய்து கொள்கிறேன். எங்களோட சேனலுக்கு வந்து புதுசா வரவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த காணொலி சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட மறந்துடாதீங்க. மற்றொரு காணொலியிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.